Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்ல மகளே, உன்னோடு நான் பேச வேண்டும். உன்னோடு இந்த சாயப்பா பேச வேண்டும். என் செல்லமே, நான் சொல்வதை தனியாக கேள், யாரிடமும் சொல்லாதே. சில எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதலை வைத்து விட்டு நம்பிக்கையோடு இந்த சாயப்பாவை காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் மகளே, சட்டனை என் கரங்களை தொட்டு ஆசி பெற்றுக்கொள். நிச்சயமாக உன் கையில் நீ எதிர்பார்ப்போடு காத்திருந்தது உன் கையில் கிடைக்கச் செய்வேன். நீ சாதுவாக இருக்கிறதை விட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட்டால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். என் மகளே, உனக்கு சாதனை படைக்கிறதுக்கும் சால சிறந்ததாக இருக்கும் அது. நீ பட்ட துன்பத்தை காட்டிலும் அதனால் உனக்கு கிடைத்த அனுபவமும் பெரிது. இதை நீ நன்றாக உணர்ந்திருப்பாய். அதை ஒருபோதும் வாழ்க்கையில் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாதது. என் மகளே, பொய்யான உறவுகளுக்காகவும் வீணான விஷயத்திற்காகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உன்னுடைய கண்ணீர் துளியை வீணாக்க வேண்டாம். ஏனென்றால் உன் ஆழமான அழுத்தமான உன் கண்ணீர் என் பாதங்களை நனைத்து விட்டது. நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போனதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமும் அல்ல. புரிகிறதா? எதுவரைக்கும் போகுதோ போகட்டும், எனக்கு என் சாயப்பா துணையாக இருப்பார், எனக்கானதை நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இரு என் மகளே. அதுதான் உன் மன தைரியம். ஒருபோதும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரத்தானே போகிறது. நீ கடந்து வந்த பாதையை கஷ்டமான பாதையாகவே யோசித்து யோசித்து உன் மனதையும் உடம்பையும் கெடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உன் கைகள் ஓங்கி இருந்த சமயத்தில், அந்த காலகட்டத்தில் உன்னை நன்றாக பயன்படுத்தி கொண்டு உன் ஓங்கிய கைகள் இறங்கியதும் உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி தள்ளியவர்களை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. அவர்களை பற்றி யோசிக்கவே வேண்டாம். என் மகளே, இது எல்லாம் காலத்தின் கட்டாயம். எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதே சில சமயங்கள் சோதனையாக வந்து விடுகிறது அல்லவா? யாராவது ஒருவர் கொஞ்சம் அன்பாக பேசினாலே அவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்க நினைக்கின்ற உன் மனதுதான் அது. அது பின்னாளில் உன்னை கஷ்டப்படுத்தும் என்கிறதை நீ இப்பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா?
இந்த சாயப்பா இருக்கும் வரை நீ கவலைப்படக்கூடாது, எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். என் மகளை, எல்லாவற்றையும் இழந்தாலும் சரி, மீண்டும் அதை உனக்கு மீட்டுத் தர்றதற்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய தூய அன்பு மட்டுமே எனக்கு போதும். சாயி சாயி என்று நீ என்னை அன்புடன் என்னை நீ பிரார்த்தனை செய்யும் பொழுது என் மகளுக்கு நான் செய்யாமல் விடுவேனா? உன் பிரார்த்தனைகளை கேட்ட நான் அதற்கான நேரமான காலத்தை இப்போது உன்னை நோக்கி அனுப்பி வைக்கப் போகிறேன். ஆம் மகளே, உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கி வந்துவிட்டது. இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருகிறதோ, குளிருக்கு பின்னால் எப்படி வெயில் வருகிறதோ, அதே போலத்தான் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி. உனக்கு வரும் காலங்கள் எல்லாம் நல்லதாகத்தான் மாறப்போகிறது. உனக்கானது நல்லது என்னுடைய ஆசீர்வாதத்தோடு கூடிய சீக்கிரம் நல்ல விதமாக நடக்கும். உனக்கு சுபமங்களகரமான நிகழ்வுகள், திருமண தடையை நீக்கி என் மகளுக்கு நல்லதோர் வரன் அமையப் போகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டி நின்ற என் செல்ல பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்லதொரு குழந்தை பாக்கியத்தை இந்த சாயப்பா அருள்பாலிப்பேன். வரும் மாதத்தில் நல்லதொரு நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கும். ஆம் செல்லமே, வேலையில்லாமல் கஷ்டத்தில் இருக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு நல்லதொரு அரசாங்க வேலையை நான் ஏற்படுத்தி தருவேன். உன்னுடைய அலுவலகத்தில் நீ பாதுகாப்புடன் இருக்க வழிவகை செய்வேன். அதற்காகத்தான் சொல்கிறேன் மகளே, நீ யாரிடமும் அதிகமாக உரிமை எடுத்து பேச வேண்டாம் என்று. எல்லோரிடமும் அளவுடன் பேசு, உனக்கு பாதிப்பே வராது. அதே நேரத்தில் உனக்கு நன்றி செய்தவர்களை என்றும் மறந்து விடாதே. உன் தாய் தந்தையரை என்றும் மறந்து விடாதே. அவர்களுக்கு நீ ஆறுதல் அளித்து அவர்களுக்கு நீ ஆறுதலாய் இருந்தாலே அந்த புண்ணியமே உனக்கு பல நன்மைகள் வந்து சேர்ந்துவிடும். தாய் தந்தையரை மறந்து விடாதே. உன்னால் முடிந்த அளவு உதவி செய். யாசகம் என்று கேட்டு வருபவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவுக்கு உதவி செய். அப்படி இல்லை என்றால் அவர்களை காக்க வைக்காதே. அவர்களுக்கு என்று ஒரு ஏதாவது ஒன்று உன்னால் முடிந்த உதவியை செய்து அவர்கள் மனதை குளிர வைத்து அனுப்பிவிடு என் செல்லமே. இதுதான் உன் சாயப்பா உன்னோடு பேச வேண்டும் என்று சொன்னேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இதோ உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் மகளே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.